The Chennai Silks Aadi Sale தூத்துக்குடியில் ஜூலை பன்னிரண்டு முதல் கோலாகல ஆரம்பம்.
வந்து இப்போ பங்குச்சந்தைகள் வீழ்ச்சி அடைந்திருக்கு. அது வந்து இந்த ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் எல்லாம் சில மாறுதல்கள் வந்திருக்கு. அதனால பங்குச்சந்தைகள் வீழ்ச்சி அடைந்ததை பார்த்தோம். பட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஸ்பெண்டிங் நான் பார்த்த விதத்துல வந்து இந்த அரசு என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா, ஒரு பத்தாண்டுகளாக நிறைய முதலீடுகளை வந்து உட்கட்டமைப்புல கவனம் செலுத்தி இருக்கு. அதாவது ஹைவேஸ் ஹைவேஸ் வந்து அதாவது ஒரு பொருளாதாரம் வளர்வதற்கு முதுகெலும்பாக இருப்பது வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். அதுல முக்கியமாக ஹைவேஸ் பெரிய பங்களிக்க பெரிய பங்கு ஆற்றும். அது வந்து மக்களுக்கு, தனி நபர் மக்களுக்கு மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த பொருளாதாரம், அதாவது சரக்கு சேவை அப்படிங்கிறது வந்து இங்கேருந்து நாடுகள் நாட்டில் பல்வேறு இடங்களுக்கு போகும்போது ஹைவேஸ் இருந்தால் மட்டும்தான் பொருளாதாரத்துடைய அந்த வளர்ச்சி அப்படிங்கிறது நேரடியாக பிரதிபலிக்கும். அந்த அடிப்படையில பார்க்கும்போது இவர்களுடைய ஸ்பெண்டிங் இப்போ இந்த பட்ஜெட்லயுமே அவங்க கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் கோடி அலோகேட் பண்ணியிருக்காங்க. மாநிலங்களுக்கு வந்து ஒன்னே கால் லட்சம் கோடி வந்து வட்டி இல்லாத கடனாக, அதாவது இந்த உட்கட்டமைப்பு மேம்பாடுக்கு வழங்கவிருக்கிறது. இதெல்லாம் வந்து பொருளாதாரத்துக்கு நேரடியாக அந்த ஜிடிபி குரோத்துக்கு பிரதிபலிக்கும். அதுதான் முக்கியம். அதாவது அந்த நம்ம குளோபலா பார்த்தோம்னா இப்ப சைனா கடந்த முப்பது ஆண்டுகள்ல மிகப்பெரிய அசுர வளர்ச்சி, தொண்ணூறுகள் எண்பதுகள் கடை கடைசியிலையும் தொண்ணூறுகள் துவக்கத்திலையும் இந்தியாவும் சைனாவும் கிட்டத்தட்ட ஒரே அளவுல தான் பொருளாதார ரீதியா இருந்தோம். இப்ப சைனா நம்மளை காட்டிலும் நான்கு ஐந்து மடங்கு பெரிதாகிவிட்டது பொருளாதாரம். அங்க எயிட்டீன் ட்ரில்லியன் டாலர், நம்ம வந்து கிட்டத்தட்ட ஃபோர் ட்ரில்லியன் டாலர், நான்கு மடங்கு சைனா பெரிய பெரிதாக வளர்ந்து விட்டது. அதற்கு முக்கியமான காரணம் அவர்கள் பொருளாதார வளர்ச்சிக்கு முன்பே இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஹைவேஸ் கட்டுறது, ஏர்போர்ட்ஸ் கட்டுறது, இது போன்ற விஷயங்கள்லாம் அவங்க முன்னெடுப்பு பண்ணதுனால அவர்களுக்கு அந்த பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது எல்லாம் அமைந்து வந்தது. அந்த மாடல் அதை தான் நம்ம இப்போ பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வந்து அதிகப்படியான முதலீடுகளை வந்து உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்பாடு பண்றதுக்கான முயற்சிகள்ல இருக்கும். ஸோ அது சக்சஸ்ஃபுல்லாக ஆக ஆகத்தான் நம்மளுடைய பொருளாதார வளர்ச்சி அப்படிங்கிறது நேரடியாக தாக்கத்தை ஏற்படுத்து. ஏற்கனவே நம்ம ஏழு ஏழரை சதவீதம் வளர்ந்து கொண்டிருக்கோம். பொருளாதாரத்தை பொறுத்த அளவில் ஜிடிபி அப்படிங்கிறது seven to seven and half percent அப்படிங்கிறது வளர்ந்து கொண்டிருக்கோம். அது இரட்டை இரட்டை இலக்கம், அதாவது பத்து சதவீதம் போனோம் அப்படின்னா அதற்குண்டான உட்கட்டமைப்பு வசதிகள் தேவை. அப்பதான் வந்து முதலீடுகளை ஈர்க்க முடியும். நம்ம நல்ல ஹைவேஸ் இருக்கிறது, போர்ட்ஸ், ஏர்போர்ட்ஸ், இது போன்ற விஷயங்கள் எல்லாமே இருந்தால்தான் வெளிநாட்டு முதலீடுகள் அதிகமாக வரும். இப்ப சைனா பொறுத்தளவில் அவங்களுடைய பொருளாதாரத்துல ஏகப்பட்ட சிக்கல்களை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். அதிகப்படியான கடன், என்ன நடக்குதுன்னு வெளி உலகத்துக்கு தெரியல. இது போன்ற சிக்கல்களால பல முதலீடுகள் வந்து சைனாக்குள்ள புதிதாக, ஏற்கனவே இருந்த முதலீடுகள் அங்க இருக்கு, பட் புதிதான முதலீடுகள் வந்து சைனாக்குள்ள போகிறதுக்கான தயக்கம் இருக்கு. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய அந்த ஆட்சி முறையும் வந்து ஒரு ஒரு அத்தாரிட்டேரியன், ஒரு சர்வாதிகார முறையில இருக்கிறதுனால அங்க போறதுக்கான தயக்கம் காட்டுறாங்க. அப்ப அடுத்த டெஸ்டினேஷன் ஃபேவரபிளா எஃப்டிஐஸ்க்கு எங்க வரும்னா இந்தியா போன்ற நாடுகள் தான் வரும். இந்தியா வந்து அதற்குண்டான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அதற்குண்டான கட்டமைப்பு வசதிகள், அதாவது இது வந்து அரசு, மத்திய அரசாங்கம் மட்டும் இல்லை, மாநிலங்களும் இதுல வந்து ஃபோக்கஸ் பண்ணாதான் இப்போ முதலீடுகள் இந்தியாவுக்குள்ள வந்தது அப்படின்னா அது டெல்லிக்கு வராது, மாநிலங்களுக்கு பிரி பிரிந்து தான் போகும். அது tamilnaduக்கு வரும், இல்லை கர்நாடகாவுக்கு போகும், இல்லை மகாராஷ்டிராவுக்கு போகும், இல்லை குஜராத், எங்கே வேணால் அவர்களுடைய எங்கே தேர்வோ அங்கே போய் சேரும். அதனால மாநிலங்களும் இதில் ஈக்குவலாக கவனம் செலுத்தி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இந்த ஒன்னே கால் லட்சம் கோடி வந்து வ- வ- வட்டி இல்லாத அஹ், கடனாக வழங்கப்படுமேயானால் மாநிலங்கள் இதை பயன்படுத்தி கொண்டு அவர்களுடைய உட்கட்டமைப்பை வந்து மேம்படுத்த ப உதவிகரமாக இருக்கும். இது ஒரு நல்ல அறிவிப்பாக பார்க்கிறேன். இது இது வந்து அந்த இர- ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு அந்த விக்சித் பாரத் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வல்லரசு நாடாக ஆகக்கூடிய ஒரு அந்த கோல், அந்த ஃபைவ் ட்ரில்லியன் டாலர் எக்கானமி அப்படிங்கிற அந்த கோல், இல்லை அந்த டென் ட்ரில்லியன் டாலர் எக்கானமி அப்படிங்கிற கோலுக்கு அடித்தளம் வகிப்பது அஹ், உட்கட்டமைப்பு வசதி, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தான். அது நம்ம இப்போ ரயில்வேஸ்லாம் அதில் ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ரயில்வே பட்ஜெட் ரயில்வேஸில் இருக்கும், அதனுடைய அஹ், அறிவிப்புகள் தனியாக இருக்கும். ஹைவேஸ்க்கு ஈக்குவலாக ரயில்வேஸும் கடந்த நான்கு ஐந்து ஆண்டுகளாக மேம்படுத்தப்பட்டுள்ளது. அஹ், பழைய ஓல்டு லைன்ஸ், அதாவது அந்த காலத்தில் ஐம்பது அறுபது வருடங்களுக்கு முன்பு போடப்பட்ட அந்த ரயில்வே பா பா- பாதைகள்லாம், இருப்பு பாதைகள்லாம் மாற்றப்பட்டு மாடர்னைஸ் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய சூழல். ஏன்னா அதுவும் முக்கியம். ரயில் ஃப்ரைட்டும் வந்து ஒரு பொருளாதாரத்துக்கு மிக மிக முக்கியமான அம்சம். அஹ் சரக்கு போக்குவரத்து வந்து ஹைவேஸ்ல மட்டும் இல்லை, ரயில்வேலையும் ப ப- பல பல லட்சம் டன் பல ப- பல லட்சம் டன் மூவ் ஆகி கொண்டிருக்கு. ஸோ அதுலேயும் ஒரு கவனம், சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டிருக்கு. அதனால இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஸ்பெண்டிங் அப்படிங்கிறது இந்த அரசாங்கம் இந்த பட்ஜெட்லேயும் அதை வந்து உறுதிப்படுத்தி இருக்கிறது வந்து ரொம்ப ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். அது நம்மளுடைய ஒட்டுமொத்த பொருளாதாரத்திற்கும் அஹ், ஒரு நன்மை பயக்கக்கூடிய விஷயமாக நான் பார்க்கிறேன்.
The Chennai Silks Aadi Sale தூத்துக்குடியில் ஜூலை பன்னிரண்டு முதல் கோலாகல ஆரம்பம்.